இந்த சிகிச்சை முறையானது தலசீமியா மற்றும் பல குருதி புற்றுநோய்களுக்கு நிரந்தர சிகிச்சை முறையாக கருதப்படுகின்றது.
இந்த உயிரணு ஒன்று சம்பந்தப்படக்கூடிய இன்னும் ஒரு விடயம் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நரம்பியலூடாக செல்ஸ்களை எடுத்து
இன்றைய இந்த இரத்த தான முகாமில் வந்து நாங்கள் விசேஷமாக ஒரு புதிய ஒரு விடயத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது என்னன்னு சொன்னால் வந்து எங்களோட ஸ்டெம் செல்.
IBC tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் உயிரம் கொடுத்து உயிர் காப்போம் அப்படின்ற துணைக்கோரின் அடிப்படையிலே பல உயிர்களுக்கை காப்பாற்றும் நோக்கிலே தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரத்தம் வந்து தட்டுப்பாடான ஒரு காலகட்டத்திலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஹெல்ப் அவர் மற்றும் ட்ரீம் ஸ்பேஸ் அதோடு இணைந்ததாக ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஆகியோர் இணைந்து குருதி கொடை வழங்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். வருடா வருடம் டிசம்பர் மாதம் இந்த வேலைப்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைய தினம் இதற்குரிய ஏற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எக்கச்சக்கமான இளைஞர் யுவதிகளை இந்த மண்டபத்தில் உள்ளே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே பல நோய்களுக்கு மருந்தாக அல்லது தீரா நோயாக இருந்தாலும் சரி, என்ன விதமான நோய்களுக்கு மருந்தாக குருதி என்பது மிக முக்கியமான ஒன்றாகவே இருக்கிறது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு விடயம், இந்த உயிரணு ஒன்று சம்பந்தப்படக்கூடிய இன்னும் ஒரு விடயம் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நரம்பியலூடாக செல்ஸ்களை எடுத்து அதையும் பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பற்றிய தெளிவான விளக்கம் எனக்கு கிடையாது. அது பற்றிய தெளிவான விளக்கத்தையும் இந்த காணொலியூடாக நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த மூன்று அமைப்புகளும் இணைந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். தற்காலத்து இளைஞர்கள் வந்து முன்னுதாரணமாக இருந்தால் இனி வரக்கூடிய சந்ததியினர் ஒவ்வொருவரும் உதவி என்ற எண்ணத்தோடு பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக பார்த்தீர்களா இருந்தால் கொரோனாக்கு பிற்பட்ட காலத்துக்கு பிறகு இந்த குருதி வழங்கும் சிஸ்டம் என்பது வந்து மிக மிக குறைவான ஒரு விடயமாகவே பார்க்கப்பட்டது. இருந்தாலும் இன்றைய தினம் இந்த அரங்கை நாங்கள் பார்க்க போகின்ற நேரத்திலே பெரும் தொகையான பெருமளவான மாணவ மாணவிகளை காணக்கூடியதாக இருக்கிறது, இளைஞர் யுவதிகளை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவர்கள் இன்றைய இந்த நிகழ்வுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
Sri Lankan stem cell donor registry, Ilangai மூல உயிரணு குருதி நன்கொடையாளர் பதிவேடு. இதை கடந்த அக்டோபர் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து குருதி மாற்று பிரயோக சேவை மற்றும் சுகாதார அமைச்சு இணைந்து உத்தியோகபூர்வமாக எமது மக்களிடையே அறிமுகப்படுத்தி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியின் ஏற்பாட்டிலும் ஹெல்ப் ஓவர் ஃபவுண்டேஷன் மற்றும் இணைய ஏற்பாட்டாளர்களின் உதவியுடனும் இந்த இரத்த தான முகாமில் அந்த அறிமுகப்படுத்தலுக்கான நிகழ்வை செய்து வருகிறோம். ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்டேஷன் என்பது மனித உடலில் உள்ள எலும்பின் நடுப்பகுதியில் இருக்கின்ற எலும்பு மஜ்ஜையில் காணப்படுகின்ற ஸ்டெம் செல், அதாவது எல்லா வகையான கலங்களுமாக பிரிந்து செல்லக்கூடிய அல்லது உருமாறக்கூடிய ஸ்டெம் செல்லை வழங்குகின்ற ஒரு நடைமுறை. இந்த சிகிச்சை முறையானது தலசீமியா மற்றும் பல குருதி புற்றுநோய்களுக்கு நிரந்தர சிகிச்சை முறையாக கருதப்படுகின்றது. இந்த ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்வதற்காக நாங்கள் HLA type என்னும் ஒரு வகையான பரிசோதனை செய்து அதனுடைய பொருத்தப்பாடை குருதி கொடையாளர்களுக்கு, மூல உயிரணு ஸ்டெம் செல் நன்கொடையாளர்களுக்கும் நோயாளர்களுக்கும் இடையிலே பரிசோதிக்கின்றோம். வழமையாக ஒரு குடும்பத்தில் உறவினர்களுக்கு நடுவே நாங்கள் தெரிவு செய்து இந்த நன்கொடையாளர்களை டோனர்ஸை, ஸ்டெம் செல் டோனர்ஸை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது 25 விதமான ஒரு சாத்தியப்பாடே ஆகும். மீதி 75 விதமான நன்கொடையாளர்களை நாங்கள் உறவினர் அல்லாத மக்களிடமிருந்து தான் பெற வேண்டியிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த ஸ்டெம் செல் டோனர் ரெஜிஸ்ட்ரியை அந்த நோக்கத்திற்காக உருவாக்க முனைகின்றோம். இந்த ஸ்டெம் செல் டோனர் ரெஜிஸ்ட்ரியில் நாங்கள் எமது மக்களுக்காக குருதி மூல உயிரணுக்களை கொடுக்க வேண்டியிருக்கிறது. காரணம், இந்த HLA type என்பது சில சமுதாயங்களுக்கு இடையிலே ஒத்துப்போகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆகவே எமது சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்கள், நோயாளிகளாக இருக்கின்ற அந்த மக்களுக்கு எமது சமுதாயத்தில் வாழ்கின்ற ஆரோக்கியமான நபர்கள் நன்கொடையாளர்களாக இருப்பின் அவர்களிடையிலிருந்து நாங்கள் HLA பொருத்தப்பாடான டோனர்களை, நன்கொடையாளர்களை பெறுவது இலகுவாக இருக்கும். ஆகவே நீங்கள் எல்லோரும் எமது நோயாளர்களை, எமது மக்களை காப்பாற்றுவதற்கான, உயிரை காப்பாற்றுவதற்கான இந்த ஸ்டெம் செல் டோனர் ரெஜிஸ்ட்ரியில் இணைந்து கொண்டு ஒரு மூல உயிரணு கொடையாளராக, நன்கொடையாளராக, ஸ்டெம் செல் டோனராக இணைந்து உயிரொன்றை பாதுகாக்குமாறு உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வில் இன்று முதல் இரத்த மாற்று பிரயோக சேவை சார்பிலும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சார்பிலும் நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம்.
இன்றைக்கு வந்து முதலாவது விஷயம், எங்களோட ரத்த வங்கியில வந்து குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக இந்த இடையிடையே வந்து சமுதாயத்துல வந்து இரத்த தான முகாம்கள் ஒழுங்கு செய்து இரத்த தானங்கள் வழங்கி கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு சாதாரணமாக வழமையாவே நடந்து கொண்டிருக்கிற செயற்பாடு. இன்றையான் இந்த இரத்த தான முகாமில் வந்து நாங்கள் விசேஷமாக ஒரு புதிய ஒரு விடயத்தை வந்து அறிமுகப்படுத்துறோம். அது என்னன்னு சொன்னால் வந்து எங்களோட ஸ்டெம் செல் டொனேஷன். ஸ்டெம் செல்ன்றது எங்களோட உயிர் மூல உரு கலங்கள். மூல உரு கலங்கள் என்றது வந்து சில சில இப்போ எங்களோட சமுதாயத்துல வந்து குருதி சம்பந்தமான சில நோய்கள் இருக்குது. உதாரணமாக தலசீமியா, குருதி புற்றுநோய்கள், அதே நேரம் வந்து எங்களோட குருதி எலும்பு மச்சை செயலிழக்கிறதால வார குருதி சோகை போன்ற நோய்களுக்கு நாங்கள் தற்காலிகமாக வேறு வேறு மருந்து சிகிச்சை முறைகள் செய்து கொண்டிருந்தாலும் அதற்குரிய ஒரே ஒரு நிரந்தரமான சிகிச்சை முறையாக இந்த ஸ்டெம் செல் மாற்றீடு சிகிச்சை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த ஸ்டெம் செல் மாற்றீடு என்பது எங்களோட குருதியில வந்து இந்த குருதி கலங்கள் உருவாகிறதுக்கு மூலாதாரமாக இருக்கிற கலங்கள். அந்த கலங்களை வந்து நாங்க ஒரு நோயாளியில வந்து என்னன்னா இப்ப இந்த குருதி சம்பந்தமான நோய்கள் உள்ள நோயாளிகளுக்கு வந்து இந்த கலங்கள் உருவாகிறதுல ஏதாவது பிரச்சனைகள், அசாதாரணமான கலங்கள் உருவாகலாம், அல்லது அந்த கலங்கள் வந்து பிரச்சனைக்குரியதா இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவங்களுக்கு இந்த குருதி கலங்கள் வந்து குறைந்து கொண்டு போறதால அவங்களோட நோய் நிலைமை வந்து தீவிரமாக பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அப்ப இவங்களுக்கு நாங்க தற்காலிக சிகிச்சை முறைகளை வழங்கி கொண்டிருந்தாலும் இந்த ஸ்டெம் செல், இந்த மூலாதார கலங்களை வந்து நாங்க இன்னொரு ஒரு கொடையாளிட்டு இருந்து நாங்க இந்த கலங்கள் எடுத்து அந்த நோயாளிக்கு வந்து நாங்க மாற்றீடு செய்யறது தான் வந்து அவங்களுக்குரிய ஒரு நிரந்தரமான சிகிச்சை முறையாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து எங்களோட குருதி நன்கொடையே ஒத்த ஒரு செயற்பாடு தான். இது சம்பந்தமான விழிப்புணர்வை வந்து நாங்க ஏற்படுத்தி இந்த ஸ்டெம் செல் தானம் வழங்குறதுக்கு முன்வரக்கூடிய ஸ்டெம் செல் கொடையாளிகளை வந்து நாங்க இனங்கண்டு அவர்களுடைய அந்த சம்மதத்தை பெற்று இந்த எங்களுக்கு அந்த குணமாக்க முடியாமல் உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நோயாளிகளுக்கு உதவி செய்யும் விதமாக இன்றைய தினத்துல வந்து இந்த இரத்த தான முகாமில வந்து நாங்க இந்த ஸ்டெம் செல் டோனர் ரெஜிஸ்ட்ரி, அதாவது இந்த குருதி ஸ்டெம் செல் தானம் வழங்குற அந்த கொடையாளர்களுக்குரிய பதிவேடு ஒன்றினையும் வந்து நாங்க மட்டக்களப்பு மாவட்டத்துல முதன்முறையாக ஆரம்பிச்சு வைக்கிற தான் இந்த விசேடமான நிகழ்வு இந்த இடத்துல.
மட்டக்களப்பு ஹெல்ப் எவர் ஃபவுண்டேஷனின் ஒரு அங்கத்தவராக உள்ளேன். இன்றைய இந்த பிளட் டொனேஷன் நிகழ்வானது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையினால் ஸ்டெம் செல் முறையினை அறிமுகப்படுத்தும் நோக்கில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வுக்கு அனுசரணையாளர்களாக எமது help ever foundation, dream space academy மற்றும் சுவாமி விபுலானந்த அழகியல் கற்கை நிறுவனங்கள் என்பன அனுசரணையாளர்களாக காணப்படுகின்றன.
இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குருதி கொடை வழங்கும் நிகழ்வை பார்த்திருப்பீர்கள். எக்கச்சக்கமான இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாது இன்றைய தினம் இன்னுமொரு விடயத்தையும் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள், இந்த ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்லி. இது அவர்களுடைய அனுமதி பெற்று இதனுடைய நோயாளர்களை குணப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் வைத்தியர் அவர்கள் கூறியிருந்ததை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எனவே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை தந்ததில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட ரியோ சிந்துவோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Kirushika Lithu. நன்றி நேயர்களே.